Saudi Arabia தனது முதல் மதுபான கடையை நாட்டின் தலைநகரான ரியாத்தில் திறக்க தயாராகி வருகிறது. இஸ்லாம் மதத்தின்படி மது குடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் சவுதி அரேபியாவில் மது அருந்துவதற்கு எதிராக கடுமையான சட்டங்கள் உள்ளன. எண்ணெய் வளங்களை மட்டுமே பெரிதளவில் நம்பி சவுதியின் பொருளாதாரம் உள்ளது. ஆனால் எண்ணெய் வளத்தை மட்டுமே நம்பி ஒரு நாட்டின் பொருளாதாரம் இருக்கக்கூடாது என்று நினைத்த அந்நாட்டு இளவரசர் முகமது பின் சல்மான் அங்கு சுற்றுலா தலங்களை ஊக்குவிக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதற்காக விஷன் 2030 என்ற பெயரில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இளவரசர் முகமது பின் சல்மான் தலைநகர் ரியாத்தில் முதல் மதுபான கடையை திறக்க திட்டமிட்டிருக்கிறார். சவுதி அரேபியா அரசாங்கம் கொண்டுவரவுள்ள இந்த மதுக்கடைதான் அந்த நாட்டின் முதல் மதுக்கடையாகும். இந்த மதுக்கடையில் இஸ்லாமியர் அல்லாத வெளிநாட்டவர்களுக்கு மட்டுமே மது விற்பனை செய்யப்படும்.